ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றப் போகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்தப் போகிறது. சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களின் நிலையை அக்டோபர் மாதத்தில் மாற்றுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அக்டோபர் மாதத்தில் நுழைய உள்ளோம். அக்டோபர் மாதம் சற்று சிறப்பானது. ஏனெனில் இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களின் நிலைகள் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. அதில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் அக்டோபர் மாதத்தில் இரண்டு முறை ராசியை மாற்ற உள்ளார். முதலாவதாக அக்டோபர் மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கும் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். அதைத் தொடர்ந்து அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னி ராசிக்கும், கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கும், கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். முக்கியமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கும் செல்ல உள்ளார். இப்படி கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களினால் மேசம் முதல் மீனராசி வரையிலான அனைத்து ராசிகளின் வாழ்விலும் காணப்பட்டாலும் சிறப்பான பலன்களை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை பெற உள்ளனர். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் நடக்கப் போகும் கிரகங்களின் பெயர்ச்சிகளால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் காணலாம். Mithunam Rasi. அக்டோபர் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தருவதாக தெரிகிறது. சில நேரங்களில் முடிவுகள் சராசரியை விட மோசமாக இருக்கலாம். சூரியனின் பெயர்ச்சி இந்த மாதம் பதினேழாம் தேதி வரை உங்கள் நான்காவது வீட்டில் இருக்கும். அதே நேரத்தில் அக்டோபர் பதினேழுக்கு பிறகு சூரியன் உங்கள் ஐந்தாவது வீட்டில் பலவீனமான நிலையில் இருக்கிறார். சூரிய கிரகம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க முடியாமல் போகலாம். செவ்வாய் பெயர்ச்சி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். இது பலவீனமாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் மீதமுள்ள நேரம் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் இந்த மாதத்தின் பெரும்பகுதி பலவீனமான பலன்களை தரக்கூடும். புதன் பெயர்ச்சி அக்டோபர் மூன்றாம் தேதி வரை உங்களின் நான்காவது வீட்டிலும், பிறகு அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி வரை ஐந்தாவது வீட்டிலும் இருக்கும். அதன் பிறகு புதன் கிரகம் உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கும். மாதத்தில் தொடக்கத்திலும் இறுதியிலும் புதன் கிரகம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக தெரிகிறது. ஆனால் அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி வரை புதன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியாமல் போகலாம். குருவின் பெயர்ச்சி மாதத்தின் முதல் பகுதியில் உங்கள் முதல் வீட்டில் இருக்கும், பின்னர் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். எனவே குரு உங்களுக்கு கலவையான பலன்களை தரலாம். அதே நேரத்தில் சுக்கிரனின் பெயர்ச்சி அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை உங்கள் மூன்றாவது வீட்டிலும் பின்னர் நான்காவது வீட்டிலும் இருக்கும். நான்காவது வீட்டில் சுக்கிரன் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாவிட்டாலும் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பலவீனமாக இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் முடிவுகள் சராசரியாக இருக்கலாம். சுக்கிரன் இந்த மாதம் கலவையான மற்றும் சராசரி பலன்களை தரக்கூடும். சனியின் பெயர்ச்சி உங்கள் பத்தாம் வீட்டில் ஒரு வக்கர நிலையில் இருக்கும். அதே நேரத்தில் ராகுவின் பெயர்ச்சி உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும் மற்றும் சாதகமான பலன்களை தருவதில் பின்தங்கிவிடும். அதே சமயம் கேது பெயர்ச்சி மூன்றாவது வீட்டில் தங்கி நல்ல பலன்களை தர விரும்புவார். அதே சமயம் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான பலன்களை தர இயலவில்லை அல்லது சராசரி பலன்களை தரக்கூடும். அதே நேரத்தில் சில கிரகங்கள் பலவீனமான பலனை தருவதாக தெரிகிறது. இந்த வழியில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சராசரியை விட கலவையான ஓரளவு பலவீனமான முடிவுகளை தரக்கூடும். எனவே இந்த மாதம் பெரும்பாலான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடந்த கடந்த கால அனுபவங்களிலிருந்து நீங்கள் பொறுமையாக வேலை செய்தால் குரு உங்களுக்கு உதவ முடியும் மற்றும் நீங்கள் நேர்மறையான முடிவுகளை அடைய முடியும். உங்கள் திறமை வெளி வெளிப்படும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிறைய காரியம் வெற்றியை அளிக்கும். சொந்தத்தில் திருமண பேச்சுவார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். சொந்த தொழிலில் நிதானம் தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் வரம்பும் இருக்க வேண்டும். நீண்ட நாள் தடைப்பட்ட காரியம் நடக்கும். உங்களுக்கான திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். அந்தஸ்தும் உயரும். யோகம் ஏற்படுத்தி தரும். பாதங்கள், கணுக்கால் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. முயற்சிகள் தடைகளுக்கு பின் வெற்றியை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாள் எண்ணிக்கொண்டிருந்த வேலை வெற்றியை ஏற்படுத்தி தரும். உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். திடீர் நட்பு மூலம் வாய்ப்புகள் இருந்தாலும் தொந்தரவுகள் இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை. சொந்தத்தில் திருமணம் என்றால் யோசித்து செயல்பட வேண்டும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். தொழிலில் இருக்கும் நிலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் மகிழ்ச்சியை தரும். பரிகாரம்: வேப்ப மரத்தின் வேர்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் பாய்ச்சவும். தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி கிட்டும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.